அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற வியாழக்கிழமை, அதாவது இருபத்தி நாலாம் தேதி, ஏப்ரல் மாதம் இருபத்தி நாலாம் தேதி ஏகாதசி. இந்த ஏகாதசி இந்த வருஷத்திலே, அதாவது தமிழ் வருஷத்திலே விசுவாவசு வருஷத்திலே சித்திரை மாதத்திலே வருகின்ற தேய்பிறை ஏகாதசி. முதல் மாதம் சித்திரை மாதம். இந்த வருஷத்துக்கு முதல் மாதம் சித்திரை மாதம். அந்த முதல் மாதத்தில் வரக்கூடிய முதல் ஏகாதசி அப்படிங்கிறது இந்த ஏகாதசிக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதுவும் தேய்பிறையில் வருது. இந்த ஏகாதசிக்கு பேரே ரொம்ப அற்புதமான பேர், பாப விமோச்சன ஏகாதசி. இந்த ஏகாதசி என்ன பண்ணும்? பாபங்களிலிருந்து விமோச்சனம் கிடைக்க செய்யும். பாபங்களிலிருந்து விமோச்சனம், விடுதலை, விடுதலை கிடைக்க செய்யும். அன்னைக்கு வியாழக்கிழமை, குருவாரம், அற்புதமான நாள். அன்றைக்கு காலையில் கிட்டத்தட்ட பதினோரு நாழிகை வரைக்கும் ஏகாதசி இருக்கு. அப்புறம் துவாதசி வந்துடுது. இந்த குருவாரம் என்று சொல்லப்படுகின்ற சித்திரை மாத இந்த வியாழக்கிழமை முதல் ஏகாதசி வருகிறது. அன்று கிட்டத்தட்ட ஒரு பத்தரை மணி வரைக்கும் ஏகாதசி திதி இருக்கு. அப்புறம் துவாதசி வந்துடுது. அப்போ அந்த துவாதசியில் ஏகாதசி விரதம் இருக்கலாமா என்ன? கட்டாயமாக இருக்கலாம். அந்த துவாதசி பாரணை அடுத்த நாள் பண்ணலாம். அன்றைக்கு இரவு கண் விழித்து ஏகாதசி விரதம் பூர்த்தியான உடனே அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை சூரிய உதயத்துக்கு முன்னாலேயே நம்ம பெருமாளை வணங்கி நம்ம நிவேதனமெல்லாம் செய்து துளசி தீர்த்தத்தோடு அந்த பாரணையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். மீனத்திலே சந்திரன் இருக்கும் பொழுது அன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சதயம், அதுக்கப்புறம் பூரட்டாதி குருவினுடைய நட்சத்திரமே வந்துடுது. அதுக்கப்புறம் உத்திரட்டாதி, அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரம். மீனத்திலே சந்திரன் இருக்கக்கூடிய, அதாவது குருவினுடைய வீட்டிலே சந்திரன் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் முதல் ஏகாதசி இந்த வருடத்தினுடைய முதல் மாதத்திலே வருகின்றது. இந்த பாபங்கள் நீக்குகின்ற ஏகாதசி என்று சொல்வதனாலே எத்தனையோ பாபங்கள் இருக்கு. தெரிஞ்சு செய்கிற பாவம், தெரியாம செய்கிற பாவம். இப்படி தெரிந்து செய்கின்ற பாவம், தெரியாமல் செய்கின்ற பாவம், முற்பிறவியிலே செய்து அதனுடைய விளைவை அனுபவித்து கொண்டிருக்கிற பாவம், இதெல்லாம் இந்த ஏகாதசி விரதத்தாலே தீர்ந்துவிடும். நிலையான பொருளாதாரம் கிடைக்கும். அன்றைக்கு என்ன பண்ணணும்? அன்னைக்கு மாலையில் நீங்கள் பெருமாள் சன்னதியில், அது கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீடாக இருந்தாலும் சரி, அந்த பெருமாள் படத்துக்கு பூமாலை எல்லாம் போட்டு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும். நெய் விளக்கு ஏற்றினால் பொய் இருள் அகலும். மனதிலே இருக்கக்கூடிய பொய் இருள், கற்பனையான இருள், அது அகன்று போயிடும். ஆழ்வார் சொல்லுகின்ற பொழுது முதல்ல விளக்கேற்றினாலே பெருமாளை பார்க்கலாம் அப்படி என்கிறார். வையம் தகழியா வார்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியானடிக்கே சுட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. அப்படி இந்த ஏகாதசியினுடைய பெருமையை சொல்லப்பட்டிருக்கிறது. அன்னைக்கு பெருமாளுக்கு துளசி மாலை விசேஷமாக சாத்தலாம். ஒரு துளசி போதும். அதைத்தான் கண்ணன் விரும்புகின்றான். எனக்கு வேறு ஒன்றும் கொடுக்க வேண்டாம், ஒரு துளசி, ஒரு இலை, ஒரு வாழைப்பழம், ஒரே ஒரு உத்தரணி, அது எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய தண்ணீர், அது கூட இன்னைக்கு விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கு. இதை நீ பரிசுத்தமான மனத்தோடு, அதுதான் முக்கியம். ஆனால் ஒரு விஷயம், சில பேர் பரிகாரம் பண்ணிட்டு நிறையா போடுறாங்க. அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு பணியாரம் பண்ணி நீங்கள் பெருமாளுக்கு படைச்சி விநியோகம் பண்ணணும். ஏகாதசி அன்னைக்கு தயவு செய்து இந்த காரியத்தை பண்ணாதீங்க. அதுவும் மாத்வ சம்பிரதாயத்தில் அன்னைக்கு அந்த பிருந்தாவனத்தில் ராகவேந்திரர் கோயிலெல்லாம் இருக்குது இல்லையா, அங்கேயே லட்சுமி நரசிம்மர் இருப்பார், ஆஞ்சநேயர் இருப்பார். அங்கே எதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஆகையினாலே அன்னைக்கு வந்து நீங்கள், அதாவது முடியாதவங்க துளசி தீர்த்தத்தோடு ஏதோ பாலோ பழமோ நீங்கள் நிவேதனம் பண்ணி சாப்பிடுங்க. ஆனால் அன்னதானம் பண்ணுறது, அப்புறம் மற்ற மற்ற தானங்களெல்லாம் பண்ணுறது, ஏதோ ஒரு இதில் பார்த்தேன், ஒரு சுண்டலை ஊற வைத்து அதை நீங்கள் தானம் செய்தால் உங்களுக்கு இந்த இதெல்லாம் தீரும். ஏகாதசி அன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணக்கூடாது. துவாதசி அன்னைக்கு பண்ணலாம். ஏகாதசியில் நீங்கள் அன்னதானம் செய்வது உசிதமல்ல. ஏகாதசி மட்டும் இந்த விலக்கு உண்டு. ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் துவாதசி அன்னைக்கு பண்ணலாம். ஏகாதசி என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படாத எந்த விஷயத்திலும் நீங்கள் செய்ய வேண்டாம். எல்லா பாபங்களுக்கும் பரிகாரம் வந்து ஏகாதசி தான். அதனால் ஏகாதசி என்கிற விரதத்தை இருந்தாலே அதுதான் பரிகாரம். அப்புறம் போய் அதில் போயிட்டு நீங்கள் ஒரு பரிகாரம் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. மறுநாள் துவாதசி அன்னைக்கு அவசியம் நெல்லிக்காய் இருக்க வேண்டும், அகத்திக்கீரை இருக்க வேண்டும். இவைகளையெல்லாம் செய்து இந்த ஏகாதசியை கடைபிடித்தால் உங்களுக்கு எத்தனை ஆண்டு காலம் செய்த பாபமாக இருந்தாலும் அந்த பாபம் நீங்கிவிடும். அதனால் இதுக்கு பேர் பாப விமோசன ஏகாதசி. ஒரு ரிஷி அவருடைய தவம் கலைந்து விட்டது. ஆயிரம் வருஷம் தவம் வீணாக போய்விட்டது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாது. அப்போ ஆயிரம் வருட தவம் வீணாக போனதற்கு அவர் பிராயச்சித்தமாக கடைபிடித்த ஏகாதசி இந்த சித்திரை மாதம் தேய்பிறை ஏகாதசி. ஆயிரம் வருடம் தவம் மறுபடி அவருக்கு இந்த ஏகாதசி விரதத்தாலே கிடைத்தது. அவருடைய பாபங்களெல்லாம் நீங்கியது. அந்த பாபங்களினாலே ஏற்பட்ட இழிவு நீங்கியது.
அவர் அப்படியே தேஜஸோட ஜொலித்தாரா இந்த ஏகாதசி விரதம் முடிஞ்ச உடனே. அப்படிப்பட்ட ஏகாதசி இந்த ஏகாதசி விரதம். அன்றைக்கு துவாதசி அன்னைக்கு அவசியம் பாரணை பண்ணணும். அன்னைக்கு அன்னதானம் பண்ணலாம். ஏகாதசி அன்னைக்கு பெருமாள் கோயிலுக்கு போங்க. விஷ்ணு சகஸ்ரநாமம், ஆழ்வார்கள் பாசுரங்கள், இந்த மகாபாரதம், ராமாயணம், ஸ்ரீமத் பாகவதம் முதலியவற்றை படியுங்கள், கேட்டுங்கள். அதாவது ஒன்று கீர்த்தனம், இன்னொன்று சிரவணம். உங்களால் பாட முடியாட்டி பாடுறவங்களை வச்சுக்கிட்டு கேட்கலாம், பஜனை பண்ணலாம். அன்னைக்கு திவ்யநாம சங்கீர்த்தனம் பண்ணலாம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அந்த மந்திரத்தை திரும்பி திரும்பி சொல்லலாம். பெருமாளுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு ஒரு துளசி மாலையை சாற்றி அன்னைக்கு வழிபடலாம். பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போயிட்டு ஒரு நெய் விளக்கு போடலாம். பெருமாளையும் தாயாரையும் பிரகாரத்தில் பலம் வரலாம். அடுத்த நாள் துவாதசி பாரண அன்னைக்கு தான் நம்மால் முயிர் முயன்ற நம்மாலே இயன்ற தானத்தை செய்யலாம். இதனாலே நம்முடைய ஸ்ரேயஸ் மேலும் மேலும் வளரும். இது சித்திரை மாதத்தினுடைய முதல் ஏகாதசி என்பதனாலே நம்முடைய நேயர்கள் தவறாமல் கடைபிடித்து பாபங்கள் நீங்கி புண்ணியங்கள் சேர்ந்து அந்த பரந்தாமனுடைய நல்லொருளை பெற வேண்டும்.
அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை வந்து அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம நாலு பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, நூறு புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.